நடப்பு ஆண்டின் இறுதிக்குள் தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து ஐநூறு கோவில்களில் குடமுழுக்கு நடைபெறும் என கூறியுள்ள அமைச்சர் சேகர்பாபு, திமுக அரசு ஆன்மீகத்துக்கு எதிரானது என கூறுபவர்களின் அவதூறுகள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டு மூவாயிரமாவது குடமுழுக்கு இந்த ஆலயத்திலே வெற்றிகரமாக நடந்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து குடமுழுக்குகள் அதிகப்படியாக நடக்கின்ற ஆட்சி என்பதற்கு உதாரணமாக நாளைய தினம் இருபத்தி நாலு திருக்கோயில்களிலே குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இருபத்தி எட்டாம் தேதி எழுபத்தி நாலு திருக்கோயிலே குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த மூவாயிரத்தை கடந்து மூவாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடக்கின்ற வகையில் எங்களுடைய பணி அமையும். இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தால் ஆன்மீகம் போற்றப்படாது என்று கூறியவர்களுடைய கூற்றை அடித்து சுக்குநூறாக்குகின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த துறைக்கு அளித்த சுதந்திரத்தின் காரணமாக இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டு திருக்கோயிலை இன்றைய தினம் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் பங்கேற்றதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.